Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சைவ மட்டன் பிரியாணி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக அட்டகாசமான சுவையில் செய்யலாங்க. சைவ மட்டன் பிரியாணின்னு பலாக்காய் பிரியாணியை தாங்க சொல்வாங்க. முக்கனிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய பலாக்காங்க. அது பிஞ்சாக இருக்கிறப்பயே நம்ம செய்யணுங்க, விதை வராமல் இருக்கும். அந்த ஸ்டேஜில் செய்யக்கூடிய இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம முதல்ல பலாக்காய் பிரியாணி செய்கிறதுக்கு முதல்ல நான் ஒரு அரை கிலோ எடை உள்ள பலாக்காய் எடுத்திருக்கேங்க. ரொம்ப விதை வந்ததாக இருக்கக்கூடாது, பலாக்காய் பிஞ்சுன்னு சொல்லுவாங்கங்க, அந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப விதை வந்ததாக இருக்கக்கூடாது. இப்போ அந்த பலாக்காயை நம்ம கட் பண்ணலாம் வாங்க. அதுக்கு முதல்ல கையில் ஃபுல்லாக எண்ணெய் தடவிக்கிங்க. நம்ம கட் பண்ணுற கத்திலையும் நீங்கள் நல்லா எண்ணெய் தடவிக்கணுங்க. எண்ணெயாக இருந்தாலும் சரி, அருவாமனையாக இருந்தாலும் சரி, நல்லா ஃபுல்லாக எண்ணெய் தடவிக்கிங்க. ஏன்னா இந்த பலாக்காயில் வந்து நிறையா பால் வெளிவரும். அது நம்ம கையில் ஒட்டாமல் பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காகங்க. இப்போ பாருங்கள், நான் எண்ணெய் தடவிட்டு அதோட முன்பகுதி நமக்கு தேவையில்லை, நான் வெட்டிட்டேன். பால் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இப்போ தாங்க பறிச்சுட்டு வந்தேன் இந்த பலாக்காயை. அதனால தான் ரொம்ப அதிகமான பால் வெளிவருது. நீங்கள் ஒரு ரெண்டு நாள் கழித்து செஞ்சிங்கன்னா அந்த பாலோட அளவு வந்து கம்மியாகவும் இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக செய்கிறப்ப டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு இது மேலே இருக்கிற அந்த முள் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த முள் மாதிரி இருக்கிற பகுதி நமக்கு தேவையில்ல, தோல் பகுதின்னு சொல்லுவாங்க. அதை நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் இந்த ஷேப்பில் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக கட் பண்ணலாம். ஏன்னா இந்த தோல் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், கடினமாக இருக்குங்க. அதனால் இதே மாதிரி நல்லா கட் பண்ணிக்கிங்க. அந்த தோல் நமக்கு தேவையில்ல. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக சுற்றி கட் பண்ணிட்டேன். இதே மாதிரி நம்ம வச்சுருக்கிற எல்லா காயும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இதோட நடுப்பகுதி தண்டு பகுதி இருக்கும், அந்த தண்டு பகுதியும் நமக்கு தேவையில்லைங்க. அதையும் வந்து நம்ம இப்போ கட் பண்ணி ரிமூவ் பண்ணணுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு ரவுண்ட் பகுதியை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். அந்த ரெண்டாக கட் பண்ணதை திரும்ப ரெண்டாக கட் பண்ணிக்கிறேங்க. திரும்பவும் அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய சைஸாக செஞ்சால் தான் பிரியாணியில் வந்து நமக்கு பீஸ் மட்டன் பீஸ் மாதிரி கிடைக்கும். இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி அந்த தண்டு பகுதியை வந்து கட் பண்ணிவிடுங்க. தண்டு பகுதியும் வெளியில் இருக்கிற அந்த முள் பகுதி தோல் பகுதியும் நமக்கு தேவையில்லாத பகுதி, இடையில இருக்கிற பகுதி மட்டும்தான் நமக்கு தேவையான பகுதிங்க. இதே மாதிரி சைஸ் கொஞ்சம் பெருசாக போட்டுக்குங்க. போட்டுட்டு தண்ணியில் உடனே போட்டு வைங்க, இல்லைன்னா அதோட கலர் நிறம் மாறிடுங்க. பச்சை தண்ணியில் தாங்க போடணும். போட்டிங்கன்னா அதோட நிறம் மாறாமல் இருக்கும். நான் பாருங்கள், இப்போ ஒரு பவுலில் பச்சை தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் நான் கட் பண்ண அந்த பீசஸை ஆட் பண்ணிக்கிறேங்க, பலாக்காய் பீசஸை. இதே மாதிரி நான் எல்லா பலாக்காயும் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேங்க. எனக்கு இப்போ ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கிடச்சிருக்கு அரை கிலோலேருந்து. இது தேவையில்லாத தோல் பகுதி, இது தேவையில்லாத அந்த தண்டு பகுதிங்க உள் சைடு இருந்தது. இப்போ வாங்க நம்ம இந்த பலாக்காயை தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து பலாக்காய் பிரியாணி செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பலாக்காயை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தாளிப்புக்காக பட்டை ஒன்று, அன்னாசிப்பூ ரெண்டு, கிராம்பு நாலு, பிரிஞ்சி இலை ரெண்டு, முந்திரி அஞ்சுலேருந்து ஆறு, திராட்சை அஞ்சுலேருந்து ஆறு, ஏலக்காய் மூணு, கல்பாசி மூணுங்க.
ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன், நாலு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேங்க. தயிர் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஆட் பண்ணணும். புதினா இலைகள் ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுங்க. எண்ணெய் வந்து தேவையான அளவு ஒரு அஞ்சு ஸ்பூன் தேவைப்படும். உப்பு சுவைக்கேற்ப. நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தேவைப்படுங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன். நான் இன்றைக்கி இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேங்க, பிரியாணி அரிசி. நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதுலேருந்து ஒரு கப் எடுத்திருக்கேங்க. எடுத்துகிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கிங்க. அதிக நேரம் ஊற வைக்காதீங்க, அரிசி உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ வாங்க நம்ம பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பலாக்கா மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். அதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த எண்ணெயும் நெய்யும் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பட்டை ஒன்று ஆட் பண்ணிக்கலாங்க. அன்னாசிப்பூ ரெண்டு, ஏலக்காய் மூணு, கிராம்பு ஒரு அஞ்சு, கல்பாசி ஒரு மூணு பீசஸ்ங்க, திராட்சை ஒரு ஆறுலேருந்து ஏழு, முந்திரி பருப்பு ஒரு ஆறுலேருந்து ஏழு ஆட் பண்ணிக்கலாங்க. பிரிஞ்சி இலை ரெண்டு ஆட் பண்ணிக்கிங்க. பிரிஞ்சி இலையை ஒடிக்க உடைக்காமல் நேராக சேருங்க, அப்போ தான் ரொம்ப சுவையாக இருக்கும் பிரியாணி. இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. பாருங்கள், திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வந்துருச்சு. முந்திரி பருப்புலாம் ப்ரௌன் கலராக இருக்குது. பட்டையும் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பொரிஞ்ச பிறகு நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி உதிரி உதிரியாக கையால் உதுத்துட்டு ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் சீக்கிரம் வெங்காயம் வதங்கி வரும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் இந்த வெங்காயத்தை வதக்கணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிதமான தீயில வச்சு வதக்குங்க. அப்போ தான் இந்த வெங்காயம் பாருங்கள் இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. இதோட கலர் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்க பச்சை மிளகாய் நாலு கீரி சேர்த்துருக்கேங்க, ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாயை நல்லா வதக்குங்க. பச்சை மிளகாய் வதங்கின பிறகு நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளியை, ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த தக்காளியவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா நைஸாக வதங்கணுங்க. அப்போ தான் பிரியாணி ரொம்ப சுவையாக அட்டகாசமாக இருக்கும். தக்காளியை நல்லா வதக்குங்க. மஞ்சள் தூள் உப்பு எதுவுமே சேர்க்காம தக்காளியை நல்லா அந்த எண்ணெய் நெய்யில் நல்லா வதக்குங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி நைஸாக வதங்கி வந்துருச்சு பாருங்கள்.
இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கல, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை அரைச்சி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பலாக்காயை ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணியில் வச்சுருக்க பலாக்காயை எடுத்து ஆட் பண்ணோம். இப்போ தண்ணியில் போடும் அதோட நிறம் மாறாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நம்ம இப்போ இதனால் மிக்ஸ் பண்ணோன்னா அதோட கலர் நல்லா ஒயிட் கலராக வரும் பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து காமிக்கிறேன். ஒரு நிமிஷம் நல்லா வதக்குங்க. வதக்குனா தான் அதோட டேஸ்ட் நல்லா சுவையாக மட்டன் சுவையிலே கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், அதோட கலர் நல்லா வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம போட்டதுக்கும் இப்போ வதங்கினதுக்கப்புறம் அதோட கலர் நல்லா வெள்ளையாக வந்திருக்கு. பிரியாணி சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க, பலாக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கிங்க. நான் எந்தவித பிரியாணி மசாலாவும் போடலைங்க. ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாலாம் நல்லா குக் ஆகணுங்க. அடுப்பை மிதமான தீயில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மசாலா குக் ஆகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கலாங்க. இப்போ பிரியாணிக்கு சுவைக்கேற்ப உப்பு இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு அந்த பலாக்காயிலெல்லாம் உப்பு சேர்ந்து நல்லா சூப்பராக கிடைக்குங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு மிதமான தீயில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விடுங்க அந்த பலாக்காயை. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளையும், கொத்தமல்லி இலைகளை இந்த மாதிரி கிள்ளி சேருங்க, நறுக்கி சேர்க்காதீங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூணு ஸ்பூனுக்கு தயிர், கெட்டி தயிர், புளிப்பு இல்லாமல் தயிராக இருக்கணுங்க. அந்த தயிரை ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் மிதமான தீயில் வச்சு. தயிர், கொத்தமல்லி, புதினாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி அது வதங்குறப்போ ஒரு ஃப்ளேவர் வருங்க, சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லா வதங்கி மசாலா எல்லாமே நல்லா அதில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா குக்காகி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பிரியாணி அரிசியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கோம். தண்ணி எதுவும் இல்லாமல் அந்த அரிசி அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி அரிசியை நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எல்லா இடத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு மசாலா. இந்த ஸ்டேஜில் நான் எந்த கப்பால் அரிசி எடுத்தேனோ அதே கப்பால் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி வச்சா போதுங்க பாஸ்மதி ரைஸுக்கு. நான் அந்த பலாக்காய்க்காக ஒரு அரை கப் சேர்த்து மொத்தம் ரெண்டு கப் ஆட் பண்ணிக்கிறேங்க. ரெண்டு கப் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சுவைக்கு உப்பு நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உரைக்கிற மாதிரி இருக்கணுங்க உப்பு. அப்போ தான் வந்து நம்ம பிரியாணி செஞ்சு வரப்போ அந்த சாப்பாடு கூட வெந்து வரப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் உப்பு சேர்க்கலை. இப்போ இது மேலே கொஞ்சம் புதினா இலைகளும் கொத்தமல்லி இலைகளும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக இந்த மாதிரி கரண்டியால் அமுக்கி மட்டும் கொடுங்க, மிக்ஸ் பண்ணாதீங்க. அப்போ தான் நம்ம பிரியாணி ஓப்பன் பண்ணுறப்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நம்ம கேஸ்கெட் போட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ அதில் விசில் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதில் ஒரு மூணு விசில் வர வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ மூணு விசில் வந்து ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம விசிலை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு பொறுமையாக ஓப்பன் பண்ணலாம். பிரியாணி வாசனை சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செய்கிறப்ப அந்த வாசனையை உங்களால் உணர முடியுங்க. இப்போ சூப்பராக நமக்கு பிரியாணி வந்து வந்திருக்கு. இப்போ லைட்டாக இந்த மாதிரி கரண்டியால் மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப இறுக்கமாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் லைட்டாக அந்த மாதிரி ஓரங்கள்லேருந்து முதல்ல எடுத்து விடுங்க. பிரியாணி நல்லா வந்து அதோடய வாசனை மட்டன் ஃப்ளேவரில் சூப்பராக இருக்குங்க. சைவ மட்டன் பிரியாணினா பலாக்கா மட்டன் பிரியாணி தாங்க. சூப்பராக வெந்து வந்திருக்கு. நம்ம அரிசி உடையாமல் பலாக்காயும் நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ வாங்க இதை நம்ம ஒரு வாழை இலையில வந்து பரிமாறிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாதம் உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பலாக்காயும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக எம்மியான சைவ பலாக்காய் மட்டன் பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஜாக் ஃப்ரூட் பேபி மட்டன் பிரியாணின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குழந்த காயாக இருக்கிறதுனால செய்கிறதுனால அப்படின்னு சொல்லுவாங்கங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் சைவ பலாக்காய் மட்டன் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.